நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வர்றதெல்லாம் வெயில் காலம். வெயில் காலத்தில் வந்து கோழிங்களோட சூட்டை தணிக்கிறது எப்படி, சூட்டை தணிக்காதனால என்னென்ன பிரச்சனை வரும்ன்ட்டு கோழி வளர்க்க கோழி சொக்காளிகளுக்கு அதிகமாக தெரியும். ஏன்னா இந்த வெள்ளை காய்ச்சல் வர்றது, வெள்ளை முகத்தில் அம்மை போடுறது, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இது வராதுக்கு முன்னாடி நம்ம இது என்ன பண்ணிக்கணும்னா, இந்த கத்தாழை இருக்குல்ல, எல்லாரும் சில பேர்லாம் வீட்டிலே வச்சுருப்பாங்க, இல்லை வெளியே கிடைக்கும். கத்தாழை ஒரு துண்டு எடுத்து அதோட உள்ளே இருக்க அந்த இதை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தோலை வச்சிங்க. அந்த இதை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு லைட்டாக அலசிட்டு கோழிங்களுக்கு வாயில் நம்ம எப்பவுமே கொடுக்குற மாதிரி நல்லா வச்சு அது மட்டும் போட்டு விட்டோம்னா போதும். போட்டுட்டு நெக்ஸ்ட் அந்த பட்டை இருந்ததில்ல, எடுத்து வச்சுருந்தோமே, அந்த பட்டையை எடுத்து கோழிங்களுக்கு நல்லா முகத்தில் வர மாதிரி தேய்ச்சி, முகத்தில், ரக்கையில், வாலில் தேய்ச்சி விட்டுட்டு சுத்தமாக ஃப்ரீயாக விட்ருங்க. அன்றைக்கி அது கூலிங்கான தண்ணி அது மாதிரி ஏதோ வைக்காத மாதிரி பார்த்துங்க கோழி, ஏன்னா சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதை மாதிரி நல்ல தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.